வணக்கம், சுவாசம் பதிப்பகத்திலிருந்து ஹரன் பிரசன்னா. இந்த புத்தகம் ஆயிரத்தி எண்ணூறுகளின் இந்தியா. ஆக்சுவலி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் மார்க் ட்வைன்கிறவர் உலகம் முழுக்க பயணம் போகிறாரு. அதை ஒரு தொகுப்பாக அவர் எழுதுறாரு. அப்போ அதில் இந்தியா சம்மந்தப்பட்ட பகுதிகளை மட்டும் இந்த புத்தகத்தில் கொண்டு வந்திருக்கிறோம். நான் தமிழில் தான் முத முதல்ல படிக்கிறேன், ஆங்கிலத்துக்கு முன்னாடி படித்ததில்லை. உண்மையிலேயே நான் ரொம்ப ரசித்து படித்த புத்தகங்களில் இந்த புத்தகம் ஒன்று. இந்த புத்தகத்தில் பண்டைய இந்தியா பற்றின பல்வேறு விதமான விவரணைகள் இருக்குது. மனிதர்களை பற்றின விவர விவரணைகள், அவங்க எப்படி உடை உடுத்துனாங்கன்ற விவரணைகள், அவங்க எவ்வளவு வறுமையில் இருந்தாங்கன்ற விவரணை, அதே சமயம் எப்படி செழுமையாக வாழ்ந்தாங்கன்றது. அது மட்டும் இல்லை, நமக்கு தெரியும், நம்ம இந்தியாவை நமக்கு தெரியும். ஆனால் ஒரு வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய ஒருத்தர், அதுவும் தகவல் தகவல் தொடர்பே அந்த அளவுக்கு இல்லாத காலத்தில் வரக்கூடிய ஒருத்தர் இந்தியாவை பார்த்த உடனே, இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய பல சமூக குழுக்களை பார்த்த உடனே, ஜாதி வேறுபாடுகளை பார்த்த உடனே எந்த அளவு ஒரு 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 குழப்பத்துக்கு உள்ளாவாருங்கிறது இந்த புத்தகத்தில் தெளிவாக பார்க்கலாம். இத்தனைக்கும் அவருக்கு ஓரளவு இந்தியா பற்றி தெரியும், இருந்தாலுமே அவரால் இதெல்லாம் ஜீரணிக்கவே முடியல, ஏற்றுக்க முடியல, ஆச்சரியப்படுறாரு. இவ்வளவு இருந்தும் இந்தியா எப்படி ஒற்றுமையாக இருக்குங்கிறது ஆச்சரியம் இவருக்குள்ளே இருக்குது. அதையெல்லாம் ரொம்ப தெளிவாக அந்த புத்தகத்தில் விரிவாக பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஆனால் இந்த புத்தகத்தில் அவர் சார்ந்த மதம் சார்ந்த ஒரு கிறித்துவ மேட்டிமைத்தனமும் இருக்குது, மேட்டிமைத்தனமும் இருக்குது. அதே மாதிரி தான் ஐரோப்பியன், தான் ஒரு பெரிய ஆளுங்கிற இதுவும் இருக்குது. அதையும் அங்கங்கே ரிஜிஸ்டர் பண்ணிட்டே வராரு. கூடவே இந்தியாவை அவரால் போகாமல் இருக்க முடியலை. ஒரு ஸ்டேஜ்லலாம் ரொம்ப தெளிவாகவே சொல்கிறாரு, இந்தியா மாதிரி ஒரு உலக கண்ட்ரியை வந்து நாட்டை வந்து பார்க்குறதே கஷ்டம் அப்படின்லாம் சொல்கிறாரு. அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய அசுத்த அசுத்தம் வந்து அவருக்கு பெரிய ஜ ஒரு ஷாக்காக இருக்குது. அதெல்லாம் தெளிவாக மென்ஷன் பண்ணுறாரு. குறிப்பாக அந்த பனாரஸ் சம்மந்தப்பட்ட, அந்த காசி சம்மந்தப்பட்ட புனித நீர் கங்கையில் இருக்கக்கூடிய குளியல் வந்து ஒரு குழப்பத்துக்கு உள்ளாக்குது. அத்தனை அசிங்கமாக இருக்குது, அத்தனை நீர் வந்து அவ்வளோ அசுத்தமாக இருக்குது. ஆனால் எந்தெந்த சாக்கடை தண்ணி இல்லாமல் அந்த நீருக்குள்ளே வந்தோடனே எப்படி இது புனிதமாக மாறுதுன்னு அவரால் ஏற்றுக்கவே முடியலை. அப்புறம் இவர் வந்து எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்த விஷயம், இவர் கூட வேலை பார்த்த ஒருத்தனை வந்து சாத்தான்னு சொல்கிறாரு. அதாவது இவர் புத்தகத்தில் முதல் வரியிலேருந்து கடைசி வரைக்கும் அவரோட புத்தகத்தை அவர் எப்படி எடுத்துகிட்டு போகிறாருன்னா, கடுமையான ஒரு ஒரு ஃபன்னாக ஃபன் மெட்டீரியலாக தான் பார்க்குறாரு. எதை எதை பேசினாலும் ஒரு காமெடி சென்ஸோட தான் அவர் அட்டன் பண்ணுறாரு. இந்த சாத்தானை அப்படி தான் சொல்கிறாரு. ஆனால் தன்னோட சக மனிதன் ஒருத்தனை வந்து சாத்தான்னு சொல்லி அழைக்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தவர். நான் ஒரு இந்தியன்றதுனால சக இந்தியன் அப்படி அழைக்கிறாங்களா எனக்கு அப்படி இருந்தான்னு தெரியல. மற்றபடி இந்த புத்தகம் சுவாரஸ்யத்துக்கு பஞ்சமே இல்லாத, நமக்கே தெரியாத இந்தியாவை நமக்கு மீண்டும் ஒரு கண்ணில் காண்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான புதையல்னு தான் இந்த புத்தகத்தை சொல்லணும். ரொம்ப நல்ல டிரான்ஸ்லேஷனில் ரொம்ப விறுவிறுப்பான புத்தகமாக வந்திருக்கு. சுவாசம் ஸ்டாலில் கிடைக்குது. ஸ்டால் நம்பர் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு, முந்நூற்றி தொண்ணூத்தாறு மற்றும் நூற்றி அறுபத்தி அஞ்சு, நூற்றி அறுபத்தாறு. கண்டிப்பாக வாங்குங்க.